நான் என்னதான் ஹார்ட் ஒர்க் போட்டாலும் எனக்கு லக்கே இல்லைப்பா அப்படின்னு சொல்கிற ஆளா நீங்கள்? அப்போ பிலீவ் மீ, இந்த வீடியோ உங்களை தேடி வந்திருக்கு. உங்களுக்கு ஒர்க்காக காத்துக்கிட்டு இருக்க லக்கை நீங்கள் தான் வர விடாமல் பண்ணுறீங்கன்னு சொன்னால் நம்ப முடியுதா? இதை புரிஞ்சுக்கணும்னா ஃபர்ஸ்ட் luck எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிற ஒரு குளத்துல ஒரே ஒரு மீன் இருக்கு. அந்த மீனை பிடிக்க நீங்கள் ஒரு கார்னர்ல இருந்து ஒரே ஒரு தூண்டில் போடுறீங்க. இப்போ அந்த மீன் அந்த தூண்டில்ல மாட்டுறதுக்கான ப்ராபபிலிட்டி என்ன? அவ்வளோ பெரிய குளத்துல அந்த ஒரு மீன் உங்க தூண்டில்ல வந்து மாட்டுறது ரொம்ப கஷ்டம். இப்போ நீங்க அந்த ஸ்கொயர் ஷேப்ல இருக்க குளத்தை சுத்தி எல்லா பக்கமும் ஒரு பத்து தூண்டில் போடுறீங்கன்னு வைங்களேன். இப்போ அந்த மீன் மாட்டுறதுக்கான ப்ராபபிலிட்டி எப்படி இருக்கும்? கண்டிப்பா ஏதாவது ஒரு தூண்டில்ல உங்க தூண்டில்ல அது மாட்ட தான் போகுது. ஸோ இப்போ அந்த குளத்தை சுத்தி நீங்க போட்ட அந்த தூண்டில்கள் தான் உங்களுடைய ஹார்ட் ஒர்க். அதாவது நீங்க ஹார்ட் ஒர்க்கை ரொம்ப காலத்துக்கு போட்டுக்கிட்டே இருக்கும்போது உங்களுடைய அந்த சர்ஃபேஸ் ஏரியாவும் அந்த வின் பண்றதுக்கான சான்ஸும் இன்க்ரீஸ் ஆகுது. உங்களை பார்க்குறவங்க உங்களை ட்ரஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க, உங்களை Automatic-அ ரெக்கமெண்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி ரொம்ப வருஷத்துக்கு ஹார்ட் ஒர்க் போகிற எக்ஸ்பீரியன்ஸ் சீனியர்ஸ்க்கு தான் இருக்கும். அதனால தான் மோஸ்ட்லி நம்ம அவங்கள லக்கின்னு சொல்றோம். ஆனால் அதுக்கு காரணம் luck அவங்கள தேடி வந்ததில்லை, அவங்க ஹார்ட் ஒர்க்கால அவங்க தேடி வர வச்சது. இந்த ஒரு விஷயம் தான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஆக்டர் விஜய் சேதுபதி சினிமால ஜெயிக்கிறதுக்கான காரணமாகவும் இருந்துச்சு. அவர் தொடர்ந்து ரொம்ப வருஷம் ட்ரை பண்ணதுனால தான் சினிமால ஒரு நெட்வொர்க் பில்ட் ஆகி அவரை சுத்தி நிறைய கான்டாக்ட்ஸ் உருவாகி பார்க்குறவங்க எல்லாம் இவர் நல்ல ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லி அவரை ரெக்கமெண்ட் பண்ற சான்சஸ் அவரை சுத்தி அதிகமாச்சு. Automatic-அ பீப்புள் ட்ரஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கு அவர் கொடுத்த வேலை பல வருஷத்துக்கான ஹார்ட் ஒர்க். நிறைய ஃபெயிலியர்ஸ் இருந்திருக்கும். எங்கெல்லாம் நம்ம ஃபெயில் ஆகுறோமோ அந்த விஷயத்தை திருப்பி ரிப்பீட் பண்ணக்கூடாதுன்னு ரீகரெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதையும் மீறி ஹார்ட் ஒர்க் போட்டுக்கிட்டே இருக்கும் போது தான் உங்களுக்கு luck ஒர்க் ஆகுது. நம்ம வெளியே இருந்து பார்க்கும்போது ஒருத்தர் அவன் லக்கிப்பா அவனுக்கு கிடைக்குதுன்னு ஈஸியாக சொல்லிடுவோம். ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளோ ஹார்ட் ஒர்க் இருக்குன்னு நமக்கு தெரியறதே இல்லை. உங்ககிட்ட லாங் டைம் கன்சிஸ்டன்சியும் ஹார்ட் ஒர்க்கும் இருந்தால் யூனிவர்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு லக்கை சென்ட் பண்ணும். நெக்ஸ்ட் டைம் எனக்கு லக்கே இல்லைன்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுட்டு திரும்ப ஒரு வாட்டி பாருங்க. எனக்கெல்லாம் லக்கே இல்லைன்ற உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த ரீலை ஷேர் பண்ணிட்டு லக்கை எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு வீடியோ வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க.